அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாக்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிக பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். புதிதாய் பூத்த பூ போல ராமனின் முகம் வனவாசத்திலும் பொலிவுடன் விளங்கும் என்றும், நெருப்பில் பொலிவடையும் பொன்னை போல் அவனது தவமும் பொலிவடையும் என்றும் சுமித்திரை அன்னை கூறுதல். பாடல் எண் 523. சென்று வரும் இடமெல்லாம் சேரு புகழ் இவனுக்கே, அந்தலர்ந்த மலர் முகமாய் அருள் முகம் இம்மகனுக்கே, என்றென்றும் இருக்க இன்பம் ஏற்றிடுமே அகம் அங்கே, பொன் நெருப்பில் பொலிவதனை போல் பொலியும் தவம் அங்கே. இதுவே அந்த 523வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சென்று வரும் இடமெல்லாம் சேரு புகழ் இவனுக்கே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தவஞானியான சுமித்திரை தாய் தன்னை வணங்கிய ராமனை பாராட்டியும் வாழ்த்தியும் பேசினாள். அவ்வாறு அவள் பேசுகையில் தன் அருகிலிருந்த கோசலை அன்னையிடம் ராமனை குறித்த பாராட்டையும் வாழ்த்தினையும் கூறினாள். அருமை தமக்கையே, ராமனாகிய நம் மகனாம் இவனுக்கு வனவாசத்திலே சென்று காணக்கூடிய அனைத்து இடங்களிலும் நல்ல பெயரும் பெரும் புகழும் ஏற்படும். அன்றலர்ந்த மலர் முகமாய் அருள் முகம் இம்மகனுக்கே. அவ்வாறு பெயரும் புகழும் ஏற்படும் வண்ணம் மகிழ்ச்சியான வாழ்க்கை இவனுக்கு வனவாசத்திலும் விளையும் என்பதால் ராமனின் முகம் இன்று புதிதாய் மலர்ந்த மலரானது கொண்டிருக்கும் பொலிவினைப் போலவே அழகினையும் மலர்ச்சியினையும் கொண்டு துன்பத்தில் வருந்துவோர்க்கும் அவர்களது துன்பத்தை போக்கி இன்பமே அருளும் முகமாய் விளங்கும். என்றென்றும் இருக்க இன்பம் ஏற்றிடுமே அகமங்கே. அவ்வாறு அனைத்து காலமும் பிற உயிர்களின் துன்பம் போக்கும் இரக்கம் மிகுந்தவனாய் வனவாசத்தில் தான் செல்ல இருக்கும் அனைத்து இடங்களிலும் இருந்து வரும் காரணத்தால் எப்போதுமே இன்ப நிறைவுடன் காணும் அவனது அகமானது வனவாசத்திலும் அவ்வாறே இன்ப நிறைவுடன் விளங்கும் அகமாகவே திகழும் என்பதால் வனத்திலும் இன்ப நிறைவு கொண்ட பொலிவுமிக்க தன்மையுடன் அவனது அகம் விளங்க, பொன் நெருப்பில் பொலிவதனை போல் பொலியும் தவமங்கே. அத்தகைய இன்ப நிறைவு கொண்ட ராமனது அகத்தின் செயல்பாட்டினாலேயே மாற்று குறையாத பொன்னானது நெருப்பில் இடப்பட்டு மேலும் மேலும் பொலிவினை அடைவதைப் போல் மேம்பட்ட பொலிவினை அவனது தவமும் அடையும். வனவாசம் ராமனது தவத்தினையும் பொன்னானது நெருப்பில் மேலும் பொலிவடைவது போல் மேலும் பொலிவினை அடைய வைக்கும் என்பதால் வனவாசம் செய்ய செல்லும் ராமனை குறித்து கவலை கொள்ளல் வேண்டாம் என் அருமை தமக்கையே என்று கோசலை தாயிடம் சுமித்திரை தாய் கூறினாள். இதுவே இந்த 523வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 524வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.